போட்டி. இதில் முதல் போட்டியில் MK brothers அணியினரும்
எங்க ஊருக்கும் அந்த ஆங்கரு அவங்களுக்கு தான் மேட்ச். இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ ரெண்டு தேவையில்லாம. ஓ ஐயா, அந்த மேட்ச் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் டஃப்பாக போகும்.
தாழையூத்து 3.
அவன் கண்ணு அப்படிதான் போல. அவன் ஏன் அப்படி பார்த்தாங்க?
பாயிண்ட் 3-2. தாழையூத்து 3. தாழையூத்து அணியினர் 3 புள்ளிகளையும் அதை எதிர்த்து அணிந்த மணிமுத்தாறு காவல்துறையினர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. 3-3.
3-3 இரு அணிகளும் தலா 3 புள்ளிகள். ஒரு வெற்றி. அருமையான ரைடு. இரண்டு காவல்துறை அணி 6 புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற சுபாஷ் அணி தாழையூத்து 4 புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
மேட்ச் எப்படி போகுது?
நல்லா போகுது.
ஆ வச்சுக்கிட்டு தான் போகும். இது இது
ஏ பரவாயில்ல, ரெண்டு பேரும்
பாயிண்ட் பார்த்தா உடனே உள்ள வரக்கூடாது.
மாடெல்லாம் இன்னும் எங்கேயும் கபடி மேட்ச் நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடாது.
ரொம்ப அமைதியாக மேட்ச் ரொம்ப
அடுத்து ஆட வேண்டிய MK brothers Meerankulam அணியினரும் அதை எதிர்த்து ஆடுகின்ற ஆங்கர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தாழையூத்து அணியினர் 11 புள்ளிகளையும் அதை எதிர்த்து தாழையூத்து அணியினர் 5 புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற மணிமுத்தாறு காவல்துறை அணியினர் 11 வெற்றி.
அவன் அப்பனா எப்படி இவனும் விட்டான் நம்மளால? அவனும் அவனும் இதுல ஒன்னாதான் நின்னான் அப்பமே.
தொண்டை கிழிஞ்சி போச்சு, கொஞ்சம் தண்ணி தாங்களே. மணிமுத்தாறு காவல்துறை அணி, மணிமுத்தாறு காவல்துறை அணி 12 புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையான ஒரு ரைட்
அவசரப்படுத்தியா?
காவல்துறை
அதான் அவன் கை அடிக்குது, உடனே கிளியரா வெளியே தெரியல. முன்னாடி கிளம்பிருக்கணும்.
காவல்துறை அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற தாழையூத்து அணி 7 புள்ளிகளையும் பெற்று நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு பாயிண்டா?
இன்னும் ஆஃப் டைம் ஆகலையா?
இல்லை இல்லை, ஆஃப் டைம் ஆகல அவன். அவ்வளோ.
ஆனால் 10 நிமிஷத்துக்கு மேலே போகுது.
மேட்ச் நல்ல மேட்ச்ல.
அருமையான ஒரு
ஊருக்கு போகணுமா வேண்டாமா?
<laughs>
15 வேணும்.
காவல்துறை அணியினர் 15 புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடுகின்ற சுபாஷ் அணி 8 புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு புள்ளி. தாழையூத்து அணி 9 புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற மணிமுத்தாறு காவல்துறை அணி 15 புள்ளிகளையும் பெற்றுள்ளது. 6 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஆட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. 10-15, 5 புள்ளிகள் வித்தியாசம்.
இதோட சேவையான எட்டு பழைய
சொல்ல நினைக்கோ.
இந்த காணது நாளாக
சுபாஷ் அணியினர்
அடிக்க அடிக்க கவர் பண்ணி அடிச்சு
அடுத்து ஆட வேண்டிய MK brothers Thalaiyuthu anchor அணிகள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் ரீச் விடும்போது ஓடி போய் கவர் பண்ணி அடிச்சு இதில் அடித்தாலே.
MK brothers அதை எதிர்கொள்ளும் முதல் அரையிறுதியும் ஆங்கர் அணியினரும் முதல் அரையிறுதி போட்டியில் முதல் போட்டியாக விளையாட களத்திற்குள் இறங்க வேண்டும். ஸ்கோர் தம்பி, ஸ்கோர் சொல்லுமா. அருமையான ஒரு ரைட், அருமையான கேட்ச், அருமையான ஒரு ஆட்டம். காவல்துறை அணியைச் சேர்ந்த சிறந்த ரைடர்.
போலீஸ் அணியின் வீரர் கடந்த ஆட்டத்தில் அநேக புள்ளிகளை பெற்று அந்த அணி
அதை விட்டு விட்டுட்டு நீ அவரை தேடி என்னது
ஓடு.
இது என்னமோ கல் காலில்
காவல்துறையின்
இந்த கட்டையண்ணா
அடுத்து தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நிற்க மாதிரி இருக்கா?
Raider out.
இதுவும் போலீஸ் தானே?
சிறப்பான ஆட்டத்தை 11 புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுக்கு அடுத்து இன்னொரு பேர் உண்டு, ஆளு வரல. மருதகுளத்துக்கு விளாட வந்தீங்களா?
9 புள்ளிகள் வித்தியாசம்.
மருதகுளத்துக்கு மருதகுளத்துல பார்த்துருக்கேன்.
மீண்டும் சூப்பர் டேக்கன் சுபாஷ் அணியினருக்கு. காவல்துறை அணியினர் 21 புள்ளிகளையும் சுபாஷ் அணியினர் 13 புள்ளிகளையும் பெற்ற நிலையில் ஆட்டம்.
பையனா டக்குன்னு மாறிடும். இன்டர்வல் உள்ள விட்டா இன்டர்வல் விட்டா அப்படியா?
கடைசி 5 நிமிடம். கத்துறாரு. அருமையான
வீட்டுக்காரனுமா இல்லை.
அருமையான கேட்ச். கடைசி காவல்துறை அணியினருக்கு பாடி செல்வது தேர்ட் ரைட். பேஜுக்கு பின்னால மேட் எடுத்து விளையாடிட்டு இருக்கீங்க, விளையாடாதாங்க. நம்ம மேட்டு கிடையாது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கபடி கழகத்தில் உள்ள மேட்டு அது பெரிய கிரிமினல் குற்றம். தயவு செய்து மேட்டை தயவு செய்து எடுத்து விளையாடாதாங்க. அது ஓ மேட்டும் கிடையாது, என் மேட்டும் கிடையாது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அத்தனை கபடி வீரர்களுக்கும் சொந்தமானது. விளையாடிட்டு இருந்தாங்க போலீஸ்காரங்க வந்து பிச்சை எறிஞ்சிருவாங்க. பாத்துக்க வச்சாங்களா? தயவு செய்து கடைசி 3 நிமிட ஆட்டம். மேட்டை எடுக்காத, அதுவா மேட்டு கிடையாது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அத்தனை கபடி வீரர்களுக்கும் அது சொந்தம். காவல்துறை அணியினர் 25 புள்ளிகளையும் 23 புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடுகின்ற தாழையூத்து சுபாஷ் அணியினர் 15 புள்ளிகளையும் பெற்ற நிலையில் மீண்டும் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
13 இருந்துச்சு. போனஸ் ஒரு பாயிண்ட் அப்புறம்
இது ஒரு சூப்பர் சூப்பர் டேக்கர் வாய்ப்புள்ளது. கண்டிப்பாக கடைசி ஒரு நிமிடம் கண்டிப்பாக வேண்டிய அணி MK brothers, அதை எதிர்கொள்வது ஆங்கர் அணியினர். தயவு செய்து உடனடியாக களத்திற்கு வரும்படி உங்களுக்கு ஆர்வமுடன் கேட்டுக்கொள்கிறோம். வேறு ஆட்டம் முடிவு பெற்றது. காவல்துறை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றிக்காக போராடிய சுபாஷ் அணியினரை நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். உங்களுடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியமைக்கு எங்கள்.